வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்ன யாவும் அறிந்திலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுள் போகுனர். முன்னம் நாடு திகழ்ந்த பெருமையும் மூண்டிருக்கும் இந்நாளின் இகழ்ச்சியும் பின்னர் நாடுறு பெற்றியும் தேர்கிலார். பேடிக் கல்வி பயின்று உழல் பித்தர்கள் என்ன கூறி மற்று எங்கண் உணர்த்துவேன் இங்கிவர்க்கு என் உள்ளம் எரிவதே. இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் கவிச்சக்கரவர்த்தி கம்பன், காளிதாசன், வானியல் ஆராய்ச்சி செய்த பாஸ்கரன், சமஸ்கிருத இலக்கணம் தந்த பாணினி, மெய்ஞானம் தந்த ஆதிசங்கரர், சிலப்பதிகாரம் தந்த இளங்கோவடிகள், திருக்குறள் தந்த தெய்வப்புலவர் திருவள்ளுவர், இன்னும் அருள் ஆட்சி செய்த அசோக சக்கரவர்த்தி, தீயவர்களது கொடுங்கோல் ஆட்சியை வீழ்த்தி வென்ற மராட்டிய சிவாஜியின் வெற்றி என்று எதுவும் தெரியாது இந்த ஆங்கில கல்விக்கு சென்று வருபவர்களுக்கு, ஆங்கில கல்வி கற்றுக் கொடுக்கப்படும் பள்ளிக்கூடத்திற்கு செல்பவர்கள் இந்த நம் தேசத்தின் பெருமை எதுவும் தெரியாதவர்களாகவே இருக்கிறார்கள். நம் பாரத நாடு முன்பு இத்தனை பெரிய பெருமை கொண்டிருந்தது. அறிஞர்களும் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் அவதரித்த இந்த புனித பூமி இந்நாளில் எவ்வளவு இகழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஏனென்றால் அடிமைப்பட்டு கிடக்கும் தேசம், அறிவு வளர்ச்சி கிடையாது, எதற்கெடுத்தாலும் பயந்து சாகிற மக்கள். இப்படி இன்றைக்கு இருக்கும் இந்த ஒரு இழிநிலையும், இதன் பிறகு எதிர்காலத்தில் இந்த தேசத்தின் நிலை எப்படி இருக்கும் என்பது எதுவும் தெரியாது கோழைத்தனமான ஆங்கில கல்வி கற்று இடர்படுகின்ற பைத்தியக்காரர்களுக்கு இப்படி எதுவும் தெரியாத இந்த மக்களுக்கு இங்கே என் நெஞ்சம் இந்த ஆங்கில கல்வியால் தேசம் பாழாய் போகிறதே என்ற ஆதங்கத்தால் எரிந்து கொண்டிருப்பதை நான் எதை சொல்லி எப்படி இவருக்கு தெரிய வைப்பேன் என்று பாரதி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். எந்த தேசத்து மக்களுக்கும் நம் தேசம் என்று மட்டும் இல்லை, அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவர்களது தேசத்தினுடைய பழைய பெருமை. அதைவிட இன்று அவர்கள் உயர்ந்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்து இனியும் எதிர்காலத்தில் உயர்வதற்கு உரிய வழிகளை செய்ய வேண்டும். அல்லது ஏதோ காரணத்தால் முந்தைய அந்த பண்டைய பழைய பெருமை குன்றி என்று சோர்ந்திருந்தால் இதிலிருந்து வெளிவந்து மீண்டும் அந்த பெருமை மிக்க நிலையை அடைவதற்கு பாடுபட வேண்டியதுதான் ஒரு தேசத்தினுடைய நல்ல குடிமக்களுக்கு கடமை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.